இரண்டாவதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. இந்த தான தர்மங்களை செய்கிற போது சொல்லி காட்டாதீர்கள், அழிந்து போகும் என்கிறான் அல்லாஹ். தான தர்மங்களை செய்கிற போது ரகசியமாக இருக்க வேண்டும், இல்லையா? நாலு பேத்துக்கு தெரிகிற மாதிரியே. அதுவும் சைத்தா கரெக்டா கொண்டு வந்து விட்டுருவான். நான் இந்த அவருக்கு அவ்வளவு செஞ்சேன், நான் இவருக்கு இவ்வளவு செஞ்சேன், நான் அவருக்கு அவ்வளவு செஞ்சேன் என்று வரிசையா பாக்குற ஆள்கிட்ட பேசாம ஒரு பேப்பர்ல போட்டு விட்டுறலாம், பள்ளியாச்சல ஒட்டி விட்டுறலாம் பேசாம, நான் இவர் இவருக்கெல்லாம் இன்னென்னதை செஞ்சேன். அமல்கள் அனைத்தையும் அழித்து விடும். ரகசியமாக செய்ய வேண்டும். அந்த ரகசியமாக செய்கிற தர்மம் எவ்வளவு பெரிய வேலையை செய்யும் தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹுவினுடைய ஹதீஸ் எல்லோரும் அறிந்ததுதான், நான் திரும்பவும் சொல்லுகிறேன். இரவு நேரத்திலே எடுத்து செல்வார்கள், காசு யாருக்கும் தெரியாம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ராத்திரியில போய் ஒரு ஆளு கையில கொடுத்துருவாங்க. அந்த ஆள் ஏற்கனவே பெரிய பணக்காரன், ஆனா கஞ்சா, அவன் கையில கொடுத்துட்டு வந்துருவாங்க. அடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு, நீண்ட ஹதீஸ் சுருங்க சொல்லுகிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நேற்று இரவு ஒருவர் பணக்காரருக்கு தர்மம் செய்து விட்டு வந்திருக்கிறார். இதை ஜிப்ராஹில் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இன்னொரு ரிவாயத்தில் கனவிலே சொல்லப்படும் அவருக்கே, நீ பணக்காரருக்கு தர்மம் செஞ்சிருக்கேன்னு சொல்லப்படும். இரண்டாவது நாள், அடடா இந்த தடவை இப்படி செஞ்சிட்டோமே. இரண்டாவது நாள் இரவு நேரத்தில் எடுத்துச் செல்கிறார், ஒரு விபச்சாரி சென்று கொண்டிருக்கிறார். அந்த அம்மா கையில கொடுத்து போட்டு வந்துட்டார், விபச்சாரியின் கையில. இரண்டாவது நாள் பெருமானார் சொல்லுகிறார்கள், இன்றைக்கும் இவர் தர்மம் செய்திருக்கிறார், ஆனால் விபச்சாரியின் கையில் கொடுத்து விட்டு வந்து விட்டார். கடுமையான கவலை அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு. மூணாவது நாள் இன்னைக்கு ஏதாவது செஞ்சிடணும் போய் போயிட்டு இருக்கிறார், ஒரு திருடன் வந்துட்டு இருக்க, அவன் கையில கொடுத்து விட்டு வந்துட்டார். ராத்திரி ஒரு ராத்திரியா. அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவருடைய இஹ்லாஸ் மன தூய்மை, ரகசியமாக செய்த இவருடைய தர்மம் மூன்று பேரையும் மாற்றி விட்டது என்றார்கள். மூன்று பேரையும் மாற்றியது. அந்த பணக்காரனுக்கு தர்மம் செய்கிற போது அவன் எண்ணினான், இது போன்றுதான் நானும் செய்ய வேண்டும் என்று கஞ்சத்தனத்தை விட்டுவிட்டு அவன் மாறி போனான். விபச்சாரி பணத்திற்காகத்தானே அவன் செல்லுகிறான், இதை பெற்றதற்கு பிறகு இனி ஹலாலாக வாழ வேண்டும் என்று தௌபா செய்து விட்டான். திருடன் தன்னுடைய பிழைப்பை மாற்றிக் கொண்டான், இந்த பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ் பரக்கச் செய்து விட்டான். அப்ப ரகசியமாக ஒரு மனிதர் தர்மம் செய்கிற போது அது பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்திலே ஒரு மனிதர் செய்த தர்மத்தை சொல்லிக் காட்டுகிற போது அந்த தர்மமே இவருடைய அமல்களை நன்மைகளை அழித்துவிடும்.